Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். யாரும் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ரொம்ப புதுமையான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் recipe தான் பார்க்க போகிறோம். இது லஞ்சு கூட நம்ம கொடுத்து விடலாங்க. அந்த மாதிரி ரெசிபிஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய ரெசிபிஸ்லாம் போய் போட்டிருக்கேன், பாருங்கள். அக்கா மணி சேவிங் டிப்ஸாக இருக்கட்டும், குட்டீஸ்களுக்கு கொடுக்குற ஃபுட்டாக இருக்கட்டும், என்ன உங்களுக்கு வேணுமோ வெயிட் லாஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் கொடுத்துருக்கேன். உள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் லஞ்சு, மனு காம்போ, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போய் பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சமைக்கலாம்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். தேவிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடலைப்பருப்பு அரை மணி நேரமாக நான் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கலந்துக்கலாம். இதில் இருக்கிற எவ்வளோக்கு நம்ம மாவு தேவையோ அவ்வளோ தக்கன நீங்கள் சேர்த்துட்டு சப்பாத்திக்கு மாவு கலந்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம பருப்பு அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அப்போ அதில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் தண்ணி சேர்க்குறதும் அவாய்ட் பண்ணுறதும் பார்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீனி. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்த மாவு கரெக்டாக ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. நமக்கு சப்பாத்தி நல்லா மெதுவாக இருக்கும். இப்போ மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க.
நீங்கள் கோதுமை மாவோ எண்ணெயோ எதுனாலும் நீங்கள் தொட்டுட்டு பருத்தி எடுத்துக்கோங்க. இப்போ கல்லும் காஞ்சிருச்சுங்க. இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுனாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க, நம்ம தடவி சுட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ இதே போல் இருக்கிற சப்பாத்தியும் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கோங்க. சொன்ன மாதிரி தான் நெய்யோ பட்டரோ வெண்ணெய் எதுனாலும் நீங்கள் தடவி கொடுத்துக்கோங்க. இந்த சப்பாத்தியும் எடுத்துக்கலாங்க. இதே போல் இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையாக ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சம் ஏலக்காயும் சர்க்கரை தேங்காய் போட்டு நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரோல் மாதிரி கொஞ்சம் நெய் விட்டு ரோல் மாதிரி பண்ணி கூட நம்ம கொடுத்து விடலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூடங்க. நமக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.